கடகராசி அன்பர்களுக்கு அநேக நமஸ்காரங்கள். ஆடி மாதம் வந்தாலே ஏன்னா அந்த மாதமே கடக மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா தட்சிணாயன காலத்தில் கடைசி மாதம் கடக சங்கராந்தி அப்படின்ற விஷயக்கூடியவர். ஆமாம், இந்த கடக ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். வருமானங்கள் தேடி வரும் சார் உங்களுக்கு. ஆமாம், இந்த மாதம் ரெண்டுக்குரியவன் ராசியில் இருக்கார். அப்போ குடும்பம் தேடி வரும், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே உங்களுக்கு நல்வழிப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். தூர தேசத்திலிருந்து ஒரு நல்ல செய்திகள் வரும். நீண்ட நாள் நண்பன் உங்களை பார்க்க வருவான். பழகிய நாட்களிலே ரொம்ப பழைய நண்பனாக இருப்பான். அவனால் ஒரு நல்லது நடக்க போகுது. சிறு குறு தொழில்கள் செய்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு மாதம். ஆமாம், சகோதரனுடைய உறவுகள் உங்களுக்கு பெரிய பாக்கியத்தை உருவாக்கும். சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படும். செலவினங்களும் ஏற்படும். சந்தோஷத்துக்கு ஏற்ற செலவினங்களும் ஏற்படும். சந்தோஷத்துக்கு உண்டான செலவு தான், துன்பத்துக்கு உண்டான செலவு கிடையாது. மாந்திரீக தாந்திரீகத்தோடு தொடர்பு ஏற்படும் இந்த மாதத்தில் உங்களுக்கு. ஆமாம், ஏதாவது ஒரு இடத்த போய் குறி கேட்கலாம் சார், அப்போ ஏதாவது ஒரு இடத்த போய் ஜோசியம் பார்க்கலாம் சார் அப்படின்ற மாதிரி மந்திர தந்திர எந்திர வழிபாடுகள் கூட நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மன தைரியத்தை விட மாட்டாங்க இந்த கடகராசினியர்களுக்கு. மன தைரியம் மிகப்பெரிய ஒரு அளவில் மேலோங்கிடும். இந்த மாதம் வெற்றி ஸ்தானமாக அது அமையப்படுகிறது. ஏற்கனவே ஒரு வண்டி இருக்குது சார், இன்னொரு வண்டி வாங்கலாமான்னு நினைக்கிறேன், வாங்கலாமா இல்லை இது விற்றுட்டு வாங்கலாமா, எப்படி ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி குழப்பங்கள்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதத்தில் விற்பனை ஆகாத பொருட்கள் உங்களுக்கு ரொம்ப நாள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக விற்பனை ஆகுவதற்குண்டான சூழ்நிலைகள் கிடைச்சிரும். வீடு விற்க மாட்டேங்குது, வாகனம் விற்க மாட்டேங்குது, அப்போ விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய இந்த எந்திரங்கள் எல்லாம் விற்பனை பண்ணணும், அப்போ வண்டி வாங்கி விற்கக்கூடிய தொழில் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இவங்களை எல்லாமே ஆர்டர்ஸ் நிறுவனம் நடத்துகிறவங்க, தொழில் ரீதியான வியாபாரம் பண்ணுறவங்க, இது எல்லாமே மிகப்பெரிய அளவில் இந்த மாதத்துக்கு உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஆமாம், குழந்தை அப்படின்னு எடுத்துட்டாலே ஏற்கனவே ரொம்ப நாள் கடந்து போயிடுச்சு சார், எங்களுக்கு திருமணம் ஆகி 3 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆகுது, ரொம்ப அதிகமாக ஆகுது, எங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கிறதே அரிதான பொருளாக இருக்குது அப்படின்லாம் நினச்சின்னு இருக்கிறச்ச இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள், உங்களுடைய காதுக்கு இனிமையான செய்திகள், குழந்தை பற்றிய ஒரு செய்திகள் உருவாவதற்குண்டான சூழல் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
தொழில் சார்ந்த பயணங்கள் உண்டாகும். தொழில் சார்ந்த கடன்கள் உண்டாகும். ஏற்கனவே இருக்கிற கடனை போஸ்ட்மான் பண்ணிவிட்டு புது கடனாக ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் கடன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது திருமணங்கள் வெற்றியை தரும். ஆமாம், ஏற்கனவே முதல் மனைவி டைவர்ஸ் ஆகிட்டா, முதல் கணவன் என்னை விட்டு பிரிஞ்சிட்டாரு, அடுத்த துணை எனக்கு வந்து அடைஞ்ச கஷ்டம் மாதிரி இல்லாமல் நல்லபடியாக அமையுமா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டுருக்கு. உங்களுக்கு எல்லாமே இந்த மாதத்தில் வரக்கூடிய துணை உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல காட்டி கொடுக்கும். அந்த காலம் உங்களுக்கு இவர் தான் நம்மளுக்கு துணையாக வரப்போகிறாங்க, இவர் தான் நம்மளுக்கு மனைவியாக வரப்போகிறாங்க அப்படின்னு. ஆமாம், வம்பு வழக்குகள் எல்லாமே தவிடுபடியாகும். நம்ம ஆண்டு செவனேன்னு போயின்னு இருப்போம், யாரோ ஒருத்தன் வந்து நம்மளை இடிச்சுட்டு நம்மளை தேவையில்லாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கோ கோர்ட்டுக்கோ கேஸுக்கோ இழுக்கிறதுக்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். இருந்தாலும் உங்கள் பக்கம் நியாயம் தர்மம் இருக்கிற வரைக்குமே நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கலாம். வயிறு, முட்டி இதற்கு கீழ் உள்ள பாகங்கள் எல்லாமே ரொம்ப சிரமத்தை கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். அது சார்ந்த மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு பலமாக இருந்து அதே காலகட்டத்தில் 10ஆம் தேதிக்கு பிறகு 12ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுடைய ஐம்புலன்களும் ஆக்டிவேட் ஆகும். இல்லற சுகம் கிடைக்கும், பயணங்கள் வெற்றியாகும், தூக்கங்கள் நிம்மதியான தூக்கங்கள் வரும். இது எல்லாமே சக்ஸஸ் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கிடைக்கும். ரொம்ப லாங் டூர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த பித்ரு தர்ப்பணத்தை முறையாக நீங்கள் கடைபிடிக்கிறேன் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். உங்களுடைய பிள்ளையால் எல்லாம் சந்தோஷமாக இருப்பா அப்படின்ற விஷயத்த சொல்லலாம். ஏகாதசி விரதத்தை மேற்கொள்கிறது மிகப்பெரிய சிறப்பு. அதே நேரத்தில் ஆடி பௌர்ணமி அற்புதமான ஒரு காலம், திருவோண விரதம் வருது அன்னைக்கு. இப்போ உங்களுடைய ஜென்ம நட்சத்திராதிபதியோ மாசப்பிறப்பிலையோ யார் ஒருத்தர் புனித தீர்த்தை அடுகிறார்களோ அவர்கள் இந்த வாழ்க்கையில் பெரிய பாவத்தை கழிக்கிறார்கள் அப்படின்றது தான் சொல்லப்படுது. ஏன்னா நிறைய சிரமங்களை தாண்டி வந்திருக்கீங்க இந்த கடகராசி நேயர்கள், இன்னமும் சிரமப்பட்டுன்னு இருக்கீங்க. அதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு சிரமங்கள்லாம் குறைஞ்சி உங்களுடைய செல்வங்கள் பெருகி வாழ்க்கை வெற்றி பெறுவதற்குண்டான சூழல் உள்ள மாதமாக இந்த மாதம் அமையப்போகின்றது. வாழ்க வாழ்க வாழ்க. ஒவ்வொரு மாதமும் நம்ம ப்ரொடக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா சூரியனுடைய மையப்படுத்தி, ஏன்னா ஒரு ஜாதகத்தில் விதி மதி கதி, இப்போ ஒன்று விதி லக்னம், மதி சந்திரனை வச்சு பார்க்கறது, கதி அந்த சூரியனை வச்சு பார்க்கறது. இதனுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம மாத பலன்கள் பொது பலன்கள் கொடுத்துட்டுருக்கோம். இது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரி விஷயத்தை கொடுக்குது அப்படின்னா ஒரு 25-30% தான் இது உங்களுக்கு ஒத்து போகும். உங்களுடைய முழு பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் இது எடுத்துட்டாலே போதும். உங்களுடைய ஜாதகத்தை ஏதாவது டவுட் இருந்தாலோ என்னுடைய தனிப்பட்ட முறையில் இந்த வாட்ஸ்அப் குழுக்கு அனுப்பி உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
வாழ்க வாழ்க வாழ்க.